ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை மேல தொழிலதிபர் புகார். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை ரிஹானா பேகம் மேல தொழிலதிபர் பூந்தமல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. தன்னை 20 லட்சத்தை ஏமாத்திட்டதா அந்த புகார் மனுவுல குறிப்பிட்டிருக்காரு. இத பத்தி விசாரிக்கிறதுக்காக ரிஹானாவை போலீசார் விசாரணைக்கு கூப்பிட்டிருக்காங்க. சன் தொலைக்காட்சியில ஆனந்தராகம் சீரியல்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை ரிஹானா. அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய நடிகை ரிஹானா விஜய் டிவில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல மாரி அப்படிங்கிற ரோல்ல நடிச்சிட்டு வராங்க. அதுல இருந்து சொந்த காரணத்துக்காக விலகின அவங்க இப்போ ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகக்கூடிய மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம பல யூடியூப் சேனல்கள்ல நடிகையா பேட்டி எடுத்துட்டும் வராங்க. திவ்யா அர்ணவ் பிரச்சனை நடந்தப்போ தானா வந்து ஆஜராகி திவ்யாவுக்கு ஆதரவா பேசி பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாங்க. இந்த நிலையில நடிகை ரிஹானா மேல திருமண மோசடி செஞ்சுட்டதா சொல்லி பூந்தமல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. கொளப்பாக்கத்தை சேர்ந்த தொழிலதிபரான ராஜ்கண்ணன் வேளச்சேரியில டிஸ்கோ பார் நடத்திட்டு வந்திருக்காரு. அவரோட நண்பரின் மூலமா நடிகை ரிஹானா பேகம் ராஜ்கண்ணனுக்கு அறிமுகமாயிருக்காங்க. நாளடைவுல இவங்களோட நட்பு வளர்ந்ததை அடுத்து ரிஹானா பேகம் ராஜ்கண்ணனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் அம்மா அப்புறம் தன்னோட 2 மகன்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் முதல் கணவரை விட்டு பிரிஞ்சிட்டதாவும் அவர்கிட்ட விவாகரத்து வாங்கிட்டதாவும் சொல்லிருக்காங்க. இதுக்கப்புறமா ரிஹானா பேகத்தோட அம்மா தன்னோட மகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும்படியும் கல்யாணம் செஞ்சுக்கும்படியும் சொன்னதுக்கு அப்புறமா ரிஹானாவோட உறவினர் ஒருத்தரோட வீட்டுல போன ஜனவரி மாசம் 20ஆம் தேதி இந்து முறைப்படி ராஜ்கண்ணன் ரிஹானாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி தனியார் வங்கி ஒண்ணுல 9 லட்சத்துக்கு அடமானம் வச்சிருந்த நகையை மீட்டு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கேட்டப்பெல்லாம் ஜிபே மூலமா 9 லட்சம் பணம் கொடுத்திருக்காரு. கல்யாணம் நடந்த நிலையில ராஜ்கண்ணன் பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வரும்படி கூப்பிட்டிருக்காரு. ஆனா ரிஹானா தான் ஒரு நடிகை அப்படின்னும் மத்தவங்க கிட்ட நான் சகஜமா பழக வேண்டி இருக்கும், அதையெல்லாம் கண்டுக்க கூடாது அப்படின்னு பேசியிருக்காங்க. அவங்க பேசின ஆடியோ ஆதாரத்தையும் ராஜ்கண்ணன் தன்னோட மனுவுல குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிஹானாவுக்கு முதல் கணவரோட விவாகரத்து ஆகல அப்படிங்கிறது கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடிதான் தெரிய வந்துச்சு அப்படின்னும் அதை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னும் ராஜ்கண்ணன் புகார்ல சொல்லியிருக்காரு. இந்த புகார் பத்தி பூந்தமல்லி காவல்துறையினர் ரிஹானா அப்புறம் தாய் உட்பட 3 பேரையும் இன்னைக்கு சாயங்காலம் 3 மணிக்கு விசாரணைக்கு வரும்படி அழைச்சிருக்காங்க.